தங்க நகைகளுடன் இந்தியாவிற்கு தப்பியோடியுள்ள செவ்வந்தி, அதிகாரிகள் வெளியிட்ட தகவல். தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னகோன், அரசு தரப்பிற்கு பரந்த கடிதம். 8 மாணவிகளை சீரழித்த கணித ஆசிரியர், பெற்றோரின் முறைப்பாட்டால் கைது செய்யப்பட்ட ஆசிரியர். தமிழர் பிரதேசத்தில் 3 பெண்கள் அதிரடி கைது. colombo புதுக்கடை நீதிமன்றத்தின் பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் இளம்பெண் இஷார செவ்வந்தி கடல் வழியாக படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என்று அது தொடர்பில் விசாரணை நடத்தும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருப்பதாக நம்பப்படும் சுமார் 200 இடங்களில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் செவ்வந்தி தொடர்பில் எந்த தகவலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இஷார செவ்வந்தி தனது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டதால் அவரை பற்றிய எந்த தடயமும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட 2 நாட்களின் பின்னர் களுத்துறை பகுதியிலுள்ள தங்க நகை கடைக்கு சென்ற இஷார செவ்வந்தி சுமார் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளை எடுத்து சென்றதாக தெரிய வந்தது. ஆனால் அவரை பற்றிய குறிப்பிடத்தக்க தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. சந்தேக நபர் தென்மாகாண கடற்கரை வழியாக படகு மூலம் நாட்டை விட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்ற பலத்த சந்தேகம் தற்போது எழுந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சலுகைகளை மீள வழங்குமாறு ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமாரநாயக்கவிற்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் கைது செய்ய உத்தரவிடப்பட்ட தேசபந்து தென்னகோனுக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு மற்றும் காரில் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளையும் நிறுத்தி வைக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு வழங்கப்பட்ட கார் மற்றும் காவல்துறை பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் நிறுத்தி வைக்க அரசாங்கத்தினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் அவரது பாதுகாப்பு மற்றும் சலுகைகளை திரும்ப வழங்குமாறு காவல்துறை தலைமையகத்திலிருந்து ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமநாயக்கவிற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. colombo குற்றப்பிரிவின் காவல்துறை அதிகாரியொருவர் துப்பாக்கி சூட்டில் பலியானமை தொடர்பாக தேசபந்து தென்னகோனை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. எனினும் உத்தரவிற்கமைய தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதாகவும் அவரை கைது செய்ய குற்றப்புலனாய்வு துறையின் சிறப்பு அதிகாரிகள் பல குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திம்புலாகல கல்வி வலயத்தின் கீழுள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 8 மாணவிகளை வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திம்புலாகல கல்வி வலயத்தின் அரலங்வில கல்வி பிரிவில் உள்ள பாடசாலையில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் 8 மாணவிகள் பல சந்தர்ப்பங்களில் கணித பாட ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் அரலங்வில போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் கணித ஆசிரியர் ஒருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கணித ஆசிரியர் பொலனறுவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அரலங்வில மகளிர் போலீஸ் பணியகம் உட்பட போலீஸ் அதிகாரிகள் குழு மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் சட்டவிரோதமாக இயங்கிய விபச்சார விடுதியொன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பாசிக்குடாவில் இயங்கிய விபச்சார விடுதியே நேற்று இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விபச்சார விடுதியை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினர் முற்றுகையிட்டு பெண் முகாமையாளர் உட்பட 3 பெண்களை கைது செய்துள்ளனர். நீண்ட காலமாக ஹோட்டல் என்ற போர்வையில் விபச்சார விடுதி நடாத்தி வருவது தொடர்பாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சிரேஷ்ட காவல் அத்தியட்சகர் ஜி லலித் லீலாரத்னவின் ஆலோசனைக்கமைய மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறை பரிசோதகர் டி மேனன் தலைமையிலான காவல்துறை குறித்த விபச்சார விடுதி தொடர்பாக நீதிமன்றத்திற்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து அனுமதியை பெற்றுள்ளனர். இதன் பின்பு குறித்த விடுதியை சம்பவ தினமான நேற்று மாலை 5 மணிக்கு முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது அங்கு விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த 2 பெண்கள் மற்றும் விடுதியின் பெண் முகாமையாளர் உட்பட 3 பெண்களை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.